Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, L C M and H C F அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம் மேக்ஸ் சீரீஸில். ஸோ அதில் வந்து நம்ம பார்ட் ஃபோர் கிளாஸ் ஃபோர் வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஆல்ரெடி மூணு கிளாஸஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. சரியா? ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு பதினெட்டு டைப் இது வரைக்கும் எல்லா எக்ஸாம்ஸ்லையும் tnpsc சம்மந்தமான இதே சிலபஸ் உள்ள எல்லா எக்ஸாம்ஸ்லையும் அடிக்கடி கேட்கப்பட்ட ரெகுலராக கேட்டுக்கிட்டு இருக்கிற சம்ஸு ஒரு பதினெட்டு மாடல் வந்து பார்த்துட்டோம். சரியா? ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு ஆறு மாடல் மட்டும் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதையும் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சரியா? ஸோ இந்த வீடியோவோட உங்களுக்கு L C M and H C F வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிரும். சரியா? ஸோ அப்போ நீங்கள் இந்த நாலு டைப் வீடியோ, நாலு கிளாஸ் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இந்த நாலு கிளாஸ் வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு கேள்விகள் உறுதியாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? ஏன்னா L C M and ஹெச்சிஎஃப்ல எப்பயுமே மூணு கேள்விகள் கிட்ட கேட்பாங்க. ஸோ இந்த தடவை நம்மளுக்கு ரீசனிங்கில் பத்து சம் அப்படிங்கிற பத்து கொஷின் அப்படிங்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால இங்கே மூணு கொஷின் அப்படிங்கிறது ரெண்டு கொஷினாக மாறலாம். சரியா? ஸோ அவ்வளோதானே தவிர ஆனால் கன்ஃபார்மாக ரெண்டு கொஷின் வரும். சரியா? அதுக்கு மேலே இது குறையவே குறையாது. L C M and H C F very important topic. So இந்த நாலு வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருங்க. இந்த நாலு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டாலே போதும். இதுக்கு மேலே உங்களுக்கு வேற எந்த ஒரு மாடலும் வந்து நீங்கள் பார்க்க தேவை கிடையாது. ஓகேவா? ஸோ அண்ட் அதே மாதிரி இதுக்கான ஹோம்ஒர்க் சம்ஸ் வந்து நான் நம்மளோட டெலிகிராம் சேனல் சேனலில் போடுறேன். ஓகேவா? ஸோ கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அதில் வந்து சம்ஸ், ஹோம்ஒர்க் சம்ஸ் எல்லாமே வந்து வரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகேப்பா. இப்போ வந்து நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். சரியா? ஸோ இப்போ டைப் நைன்டீன், டைப் எயிட்டீன் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இப்போ டைப் நைன்டீன் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ டைப் நைன்டீனை பொறுத்த வரைக்கும் find L C M x power four minus one x square minus two x plus one. ஓகேவா? ஸோ இது என்ன சார் அல்ஜிப்ரா மாதிரி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு வந்து நீங்கள் பயப்பட வேணாம். சரியா? ஸோ இந்த இதை வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம பார்த்துருக்கிற சம்ஸ்லேயே வந்து இதுதான் வந்து கொஞ்சம் ட்விஸ்டடாக போகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம டைப் எயிட் வந்து ஒன்று பார்த்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸோ வந்து மிகப்பெரிய கொஸ்டின், கொஸ்டினே வந்து ஒரு ஒரு பேஜுக்கு இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் நம்ம ஃபார்முலாலாம் போட்டு வர மாதிரி பண்ணணும். ரெண்டாவது, இந்த சம்மை வந்து நம்ம ஃபார்முலா வச்சு மட்டும்தான் பண்ண முடியும். சரியா? ஸோ நம்மளால் ஷார்ட்கட்டில் வந்து பண்ணுறதுங்கிறது வந்து முடியாது. சரியா? ஒவ்வொரு சம்முக்கு வந்து வேரி ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஷார்ட்கட் மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளை மாட்டி விட்டுரும். ஸோ அதனால் ஷார்ட்கட் மெத்தட் பார்க்க வேணாம். ஸோ நம்ம டேரெக்டாக ஃபார்முலா வச்சே போயிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கப்பா, x power four minus one கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் x square minus two x plus ஒன்றுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம நார்மலான ஈக்குவேஷனாக கொண்டு வந்தால் தான் நம்ம இதில் வந்து எது பெருசு அப்படிங்கிற மாதிரி எடுக்க முடியும். சரியா? இங்கே வந்து இந்த மாடல் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. A power four minus b power four அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரியா? அதுவே இதை பாருங்க, a square minus two ab plus b square அப்படிங்கிற மாடலில் இருக்குது. சரியா? இப்போ ரெண்டையுமே வந்து நம்ம ஒரே மாதிரி கொண்டு வரணும். ஒன்று இதை வந்து இது இப்படி கொண்டு வரணும், இல்லை இதை வந்து இப்படி கொண்டு வரணும். சரியா? ஸோ அப்படி வந்துச்சுன்னா தான் நம்மளால் இதில் எது LCM எது HCF அப்படிங்கிற மாதிரி ஈக்குவலாக நம்ம எடுத்து போட முடியும். கரெக்டாக? ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாருங்கள், இப்போ நம்மளுக்கு first x power four minus ஒன்னை எடுத்துக்கிறோம்ப்பா. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இது என்ன மாடலில் இருக்குன்னு பாருங்க, a power four minus b power four அப்படிங்கிற மாடலில் இருக்குது. ஓகேவா? இதை நம்ம எப்படி எழுதலாம்? அதாவது இதுதான் வந்து நம்ம a power four minus b power ஃபோர்னு எழுதியிருக்கோம். ஓகேவா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த a power four minus b power ஃபோரை நம்ம எப்படி எழுதலாம்? A power two whole square minus b power two whole ஸ்கொயர்னு எழுதலாம்ப்பா. ஓகேவா? So a power two mine whole square minus b power two whole ஸ்கொயர்ப்பா. So சரியாக தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடாதீங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? நல்லா பாருங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா, a square plus b square into a square minus b ஸ்கொயர்னு எழுதலாம்ப்பா. ஓகேவா? ஸோ இதான் வந்து ஃபார்முலா. இப்படி தான் வந்து கொண்டு வரணும். ஸோ இதை வந்து நீங்கள் சைடில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாடல்லையே இந்த LCM HCFலேயே இந்த ஒரு சம்மில் தான் நம்ம இந்த அளவுக்கு ஃபார்முலா வந்து போடுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அதனால் இதை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு போகிறது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் வந்து கிடையாது. ஸோ ஈஸி தான், பயப்படாமல் சைடில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இந்த a square plus b square அப்படியே வச்சுக்கோங்க. இந்த a square minus b square மட்டும் நீங்கள் பிரித்து எழுதணும். எப்படின்னா a square plus b square அப்படிங்கிறத அப்படியே வச்சுக்கோங்க. A square minus b square எப்படிப்பா எழுதலாம்? A plus b into a minus பின்னு எழுதலாமா? இதான் வந்து நம்ம அல்ஜிப்ரால படிச்சிருப்போம். சரியா? A square plus b square into a plus b into a minus b அப்படிங்கிறத எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே நம்மளுக்கு இதில் என்னப்பா நம்மளுக்கு a b x power four minus one இதில் பொறுத்த வரைக்கும் ஏ அப்படிங்கிறது நம்மளுக்கு சாரி ம் இங்கே பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ், பி அப்படிங்கிறது ஒன்று. ஓகேவா? ஸோ இந்த ஒன்று தான் பி, எக்ஸ் தான் வந்து ஏ. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எங்கே சப்ஸ்டியூட் பண்ணணும்? இந்த வந்திருக்கு பார்த்தீங்களா ஒரு ஈக்குவேஷன், இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதில் சப்ஸ்டியூட் பண்ணி இதை வந்து இதை வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் ஒன்று இந்த மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அப்படியே சில பேர் வந்து பண்ணுவாங்க, டேரெக்டாக எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் ஒன்னே வந்து x power two whole square whole square minus one power two whole square, அதுக்கப்புறம் x square plus one one square, அதுக்கப்புறம் வந்து x square minus one square. So இந்த இந்த ஏரியாவை நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா? ஸோ இதே வந்து இந்த எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் ஒன்னை வச்சு அவங்க சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் தனியாக இந்த மாதிரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஈக்குவேஷனில் டேரெக்டாக சப்ஸ்டியூட் மட்டும் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? இங்கே என்ன இருக்குது பாருங்கள், a square plus b square.
A square plus B ஸ்கொயர்ப்பா. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஏ ப்ளஸ் பி, அடுத்து பாருங்கள் ஏ மைனஸ் பி. ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஏன்னா என்ன நம்மளுக்கு எக்ஸா, அப்போ வந்து இங்கே என்ன வரணும்? X square plus one square. கீழே கூட எழுதிடுவோமா? ஸோ இடம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ஸோ இந்த இதில் வந்து நம்ம எழுத போகிறோம். ஓகேவா? இதை தான்ப்பா வந்து இங்கே எழுத போகிறோம். யாரும் புரியலன்னு சொல்லிடாதீங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள், கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு புரியும். சரியா? அப்போ எதை எழுத போகிறோம்? பிரித்து x power one x power four minus one அப்படிங்கிறத இங்கே பிரித்து வந்து எழுத போகிறோம். அப்போ இங்கே பாருங்கள் என்ன எழுதணும்? X square plus one square. One ஸ்கொயர்னாலும் ஒன்று தானும் ஒன்று தான். ஓகேவா? அடுத்து பாருங்கள் ஏ ப்ளஸ் பி, அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன். அடுத்து ஏ மைனஸ் பி, அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இப்போ கிடச்சிருக்கக்கூடிய ஈக்குவேஷன். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்கள் நம்மளுக்கு என்ன இருக்குது? மேலே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? X square minus two x plus ஒன்றுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை எப்படி எழுதலாம்? நல்லா பாருங்கள். X square minus two x plus one அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை நம்ம எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏன்னா A square minus two A B plus B square அப்படிங்கிறத இங்கே வந்திருக்கு. அப்போ நம்ம இதை வந்து ஈக்குவேஷனாக எழுதணும்னா எப்படி எழுதலாம்? ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏன்னா A minus B whole square அப்படிங்கிறது A square minus two A B plus B square அப்படிங்கிறது ஆன்சர். அங்கேயும் நம்மளுக்கு இதே மாதிரி ஈக்குவேஷன் இருக்குது பாருங்க. X square minus two x plus ஒன்று அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அப்போ சேம் ஆகுதா? அப்போ A minus B whole square அப்படிங்கிறத இங்கே ஃபார்முலாவாக நம்ம எடுத்துக்கிறணும். ஓகேவா? இங்கே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, A minus B whole square அப்படின்னு வந்து நம்ம போடணும். அப்போ இங்கே x square minus two x minus equal to one plus one அப்படிங்கிறத ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு நம்ம போட போகிறோம். அப்போ இங்கே ஏ நம்மளோட வேல்யூ என்ன? எக்ஸ், பி என்ன? ஒன்று. அப்போ my x minus one whole square அப்படிங்கிறது தான் ஆன்சர். அப்போ இதை வந்து ஈக்குவேஷன் டூன்னு வந்து எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ இந்த ஈக்குவேஷன் ஒன் அண்ட் டூ ரெண்டையும் வச்சு நம்ம எல்சிஎம் வந்து எடுக்க போகிறோம். ஓகேவா? எல்சிஎம் தான் நம்ம கேட்டிருக்காங்க, எல்சிஎம் வந்து எடுக்க போகிறோம். சரியா? இப்போ வந்து நம்ம எல்சிஎம் எப்பயுமே எப்படி எடுப்போம்? சரி, ஓகே. இதோட வந்து அந்த இட அந்த பழசை வந்து விட்டுருங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணோம்? இதுக்கு வந்து ஒரு வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சோம். A power four minus B power ஃபோர்னு போட்டு அதை அதை சப்ஸ்டியூட் அதை சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டே வந்து ஒரு ஈக்குவேஷனை கண்டுபிடிச்சி அந்த ஈக்குவேஷனில் எக்ஸோட வேல்யூ என்ன, ஒய்யோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணோம். அதாவது ஏவோட வேல்யூ என்ன, பியோட வேல்யூ என்னங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணோம். அடுத்து இங்கே பிரித்து கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஈக்குவேஷனை எடுத்து நம்ம அதை வந்து ஒன்றாக்கணும். சரியா? இங்கே வந்து x power four minus A power four minus B power ஃபோர்னு இருக்குது. அதை சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வந்தோம். இங்கே வந்து நம்மளுக்கு A square minus two A B plus B ஸ்கொயர்னு இருக்குது. அதை வந்து சுருக்கி வந்து கொண்டு வந்தோம். சரியா? ஸோ இது ரெண்டையும் பண்ணிட்டோம். இப்போ ஈக்குவேஷன் ஒன் அண்ட் டூலேருந்து எடுத்து நம்ம எல்சிஎம் எழுத போகிறோம். ஓகேவா? எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் என்னப்பா இருக்கிறதுலே பெரிய நம்பராக எழுதணும். சரியா? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, இது இங்கே ஒன்று தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அதை வந்து அப்படியே எடுத்து எழுதிடலாம்.
இந்த ஒரு சம் தான் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் வந்து யாரும் என்னடா மொதல் சம்மே இவ்வளோ நேரம் போகுதே அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ அடுத்தடுத்த சம் ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருக்குது, இங்கே எதுவும் இல்லை. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருந்தால் எடுக்கலாம். ஏன்னா ஒரு இடத்துல இருந்தாலும் எடுத்து எழுதக்கூடியது எல்சிஎம், ரெண்டுலையுமே இருக்கணும் அப்படிங்கிறது HCF. சரியா? ஸோ அடுத்து பாருங்க, இங்கே எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே x minus one whole square இருக்குது. அப்போ எது பெருசு? X minus one whole square பெருசு. ஓகேவா? ஸோ அப்போ இதுதான் வந்து ஆன்சர் ஆப்ஷன். ஓகேவா? கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஆப்ஷன். ஓகே, ஆன்சர். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து டஃப்பான சம் தான். ஸோ இருந்தாலும் நீங்கள் இந்த சம் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு அஞ்சு டைம் வந்து இந்த சம்மை திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். சரியா? நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு தடவை நான் சொன்ன வீடியோ வந்து ஒரு ரெண்டு வாட்டி பார்த்துட்டு திரும்ப திரும்ப அந்த சம்மை ஒரு அஞ்சு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து மைண்ட்லேருந்து இந்த சம் போகவே போகாது. ஓகேவா? ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கீழே நம்மளோட வீடியோவில் வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? ஸோ இதிலே வந்து டைப் டூ வந்து இருக்குது. ஸோ நம்ம பார்த்தது வந்து டைப் ஒன். ஒரு நிமிஷம்ப்பா. ஓகே ஓகே, டைப் டூ இல்லையா? இதில் டைப் ஒன் மட்டும் தான்ப்பா. சாரி, இதில் டைப் டூ இருக்குன்னு நினச்சிட்டேன். ஓகேப்பா, சரி, இதில் டைப் ஒன்று மட்டும்தான். ஸோ இப்போ அடுத்து வந்து நம்ம டைப் டுவெண்ட்டி வந்து பார்க்க போகிறோம்ப்பா. டைப் டுவெண்ட்டி வந்து பார்க்க போகிறோம். சரியா? டைப் ஒன் டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. Find the least number which when divided by five six seven and eight leaves a remainder three but when divided by nine leaves no remainder. அதாவது அஞ்சு ஆறு ஏழு மற்றும் எட்டு எண்களால் வரு வகுப்படும் வகுக்கப்படும். ஓகேவா? வகுக்கப்படும் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? வகுக்கப்படும் பொழுது மூன்றை மீதியாகவும் ஒன்பதால் வகுக்கப்படும் பொழுது மீதி இல்லாமலும் உள்ள மீச்சிறிய எண்ணை காண்க, மிகச்சிறிய எண்ணை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரியாப்பா? என்னங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். டைப் வந்து டுவெண்ட்டியா? இதெல்லாம் வந்து சிம்பிளாக டக்கு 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 டக்குன்னு போகும் பாருங்கள் இனிமேல் வர சம்ஸ்லாம். ஓகேவா? இதில் பாருங்கள், நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஓகேவா? ஸோ இதால் வந்து நம்ம மற்றும் எண்களால் வகுக்கப்படும் பொழுது மூன்றை மீதியாகவும். சரியா? இந்த ம இந்த நாலு எண்களை வச்சு வகுக்கும்போது நம்மளுக்கு மீதி வந்து எவ்வளோ கிடைக்குதான்? மூணு வந்து கிடைக்குதான். சரியா? மூணு ஆப்ஷன், நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்கப்பா. ஆப்ஷன் வந்து நான் சொல்கிறேன், ஆப்ஷன் வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஆப்ஷன் வச்சு செய்யக்கூடிய சம்ஸ். ஓகேவா? ஸோ ஏ ஆப்ஷன் ஏ வந்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் பி வந்து எண்ணூற்றி நாற்பத்தி மூணு, ஆப்ஷன் சி வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு, ஆப்ஷன் டி வந்து ஆயிரத்தி எண் அறநூற்றி எண்பத்தி எட்டு. சரியா? ஸோ இப்போ அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த நாலு நம்பரையும் வச்சு இந்த நா இந்த கீழே கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன்ல இருந்து ஏதோ ஒரு நம்பரை வகுக்கும் போது, சரியா, ஏதோ ஒரு நம்பரை வகுக்கும் போது மீதி வந்து மூணு வருதாம்ப்பா. சரியா? இதுவே இந்த நாலு நம்பர் இல்லாமல் வெறும் ஒன்பதை மட்டும் வச்சு வகுக்கும் போது, ஒரு ஒன்பதை மட்டும் வச்சு வகுத்தோம் அப்படின்னா மீதி வந்து எதுவுமே வரல அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? மீதி வந்து எதுவுமே வரல, ஜீரோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஸோ அப்போ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணணும்? அஞ்சு எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு இதெல்லாம் வந்து எந்தெந்த எண்களில் வகுப்படுங்கிறத பார்த்து அது ஒவ்வொன்றையுமே வந்து இந்த நம்பரோட வகுப்படுமா, ரெண்டு இதில் வகுப்படுமா, மூணு வகுப்படுமா, நாலு வகுப்படுமான்னு செக் பண்ணுவோம். ஆனால் இங்கே நம்மளுக்கு வந்து ஒரு செம்ம க்ளூ வந்து கொடுத்துட்டாங்க. என்னன்னா ஒன்பதால் வகுப்படும் போது மீதி எதுவுமே வரலன்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், டைரெக்டாக ஒன்பதாவது வாய்ப்பாடால் இந்த நாலு ஆப்ஷனே வகுப்பு டிவைட் பண்ணி பார்த்துட்டு எதில் நம்மளுக்கு ரிமைண்டர் வரலையோ, எதில் நம்மளுக்கு மீதி வரலையோ அதுதான் ஆன்சர். ஓகேவா? சிம்பிள்பா. ஒன்பதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், அதனுடைய கூடுதல் வந்து நம்மளுக்கு ஒன்பதால வகுப்படணும். சரியா? இங்கே பாருங்க, எட்டு எட்டா பதினாறு, பதினாறு நாலா இருபது. அப்போ இருபது பை ஒன்பது வகுப்படுமாப்பா? வகுப்படாது. Option A close. சரியா? அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க, என்ன வருது? எட்டு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு பதினஞ்சு. ஓகேவா? பதினஞ்சு ஒன்பதால வகுப்படுமா? வகுப்படுமா? படாது. ஓகேவா? Option B close. அடுத்து பாருங்க, ஆப்ஷன் சி பாருங்க, ஒன்று ஆறு ஏழு, ஏழு ஏழு எட்டும் பதினஞ்சு, பதினஞ்சு எட்டும் பதினெட்டு, பதினஞ்சும் மூணும் பதினெட்டு, பதினெட்டு பை ஒன்பது அப்படின்னா அப்போ இது வந்து ஒன்பதால் வகுப்படுமா? நல்லா வகுப்படும். சரியா? அப்போ இது ஒரு ஆப்ஷன் இருக்கட்டும். அடுத்து இதை பாருங்க, ஒன்று ஆறு ஏழு, ஏழு எட்டும் பதினஞ்சு, பதினஞ்சு எட்டும் இருபத்தி மூணு, இருபத்தி மூணு ஒன்பதால் வகுப்படுமாப்பா? வகுப்படாது. அப்போ ஆப்ஷன் டியும் ஆன்சர். அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் வந்து நம்மளுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? Next type twenty one. The product of two D two digit numbers is three hundred and their H C F is five. What are the numbers அப்படின்னு வந்து கேட்குறாங்கப்பா. இரண்டு ஈரிலக்க எண்களின் பெருக்கற் பலன் முந்நூறு மற்றும் அவற்றின் மீ பே கா, ஓகேவா, H C F வந்து ஐந்து எனில் அவ்வெண்கள் யாவை? அந்த எண் நம்பர்ஸ் வந்து என்னன்னு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? டைப் டுவெண்ட்டி ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. இரண்டு ஈரிலக்க எண்களின் பெருக்கல் பலன், சரியா? அதாவது ரெண்டு டூ டிஜிட் நம்பருடைய மல்டிப்ளை மல்டிப்ளை பண்ணோம்னா, ரெண்டு டூ டிஜிட் நம்பரை மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு முந்நூறு வருதுன்னு சொல்றாங்க. சரியா? ரெண்டு டூ டிஜிட் நம்பர் எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு தெரியாது, அதனால எக்ஸ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், இங்கே ஒய் ஒய்னு எடுத்துக்கிறோம். சரியா? இன்டூ ஒய் ஒய் இதனுடைய பெருக்கற் பலன் வந்து முந்நூறு அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ H C F வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அஞ்சுங்கிறத சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்கப்பா. இங்கே இந்த சமம் வந்து ஆப்ஷன் வச்சு போடுறது தான். ஓகேவா? ஆப்ஷன் வந்து எழுதிக்கோங்க, கொஸ்டினோட சேர்த்து ஆப்ஷன் எழுதிக்கோங்க. பதினஞ்சு பை இருபது இந்த மாதிரி கொடுத்தாலே நீங்கள் ஆப்ஷனை வச்சு தான் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தனியாக ஆப்ஷன் எடுத்து எடுத்து உங்களுக்கு சொல்லி நடத்துகிறோம். ஓகேவா? ஸோ டி வந்து இருபத்தி அஞ்சு பன்னெண்டு. ஓகேவா? ஸோ இப்போ இதை பாருங்களேன், இதோடைய எல்லா பெருக்கற் பலனும் முந்நூறு தான் வரும். பதினஞ்சு இன்ட்டு இருபது முந்நூறு, பத்து இன்ட்டு முப்பது முந்நூறு, அறுபது இன்ட்டு ஐம்பது முந்நூறு. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, இருபத்தி அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு முந்நூறு.
எல்லாமே முந்நூறு முந்நூறு தான் வரும். ஓகேவா? ஸோ கரெக்டாக. ஸோ இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஸோ அப்போ இதோடைய பெருக்கற் பலன் வந்து முந்நூறுங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம எல்லா ஆப்ஷன்லேயும் நம்ம பார்த்தோம்னா முந்நூறு முந்நூறு தான் வருது. அப்போ இதை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியலை. ஓகே, அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவோம். அடுத்த ஸ்டெப் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? HCF அஞ்சுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அப்போ HCF அஞ்சு இங்கே எந்தெந்த எண்களுக்கு HCF அஞ்சு வருங்கிறத பாருங்க. ஓகேவா? ஆப்ஷன் ஏவை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு இருபதுப்பா, ஐ மூணா பதினஞ்சு, ஐ நாலா இருபது. அப்போ அஞ்சு இந்த இடத்துல வரலாம். அடுத்து இங்கே பாருங்க, பத்து முப்பதுக்கு என்ன வரும்? பத்து தான் வரும். பத்து தான் HCF வரும். ஏன்னா பத்தாவது வாய்ப்பாடில் தான் அந்த ரெண்டு நம்பருமே வந்து கழியும். சரியா? அடுத்து இங்கே ஐம்பது அறுபது, இதுக்கும் வந்து பத்து தான் வரும். சரியா? அடுத்து இங்கே இருபத்தி அஞ்சு ப பன்னெண்டு, இதுக்கு பத்தும் வராது அஞ்சும் வராது. இதுக்கு வந்து <clears throat> இது கேன்சல். ஓகேவா? ஸோ பத்தும் வராது அஞ்சும் வராது. அஞ்சு வரவே வாய்ப்பே இல்லை, ஏன்னா பன்னெண்டு வந்திருக்கு. ஓகேவா? அஞ்சால இது கழியவே கழியாது. ஓகேவா? நான் சொல்கிற புரியுதாப்பா? ஹெச்சிஎஃப்னா ஒரே எண்ணால கழியணும். சரியா? இப்போ நீங்கள் பத்து எடுக்கிறீங்க அப்படின்னா, பத்து முப்பது எடுக்கிறீங்கன்னா, சார் இதே அஞ்சு போடலாம்னா அஞ்சு போடலாம்ப்பா. இங்கே பாருங்க, அஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? ஐ ரெண்டா பத்து, ஐயாறா முப்பது. சரியா? இப்போ திரும்ப பாருங்க, இங்கே ரெண்டு போடுங்க, அப்போ ஒன்று மூணு. ஓகேவா? இங்கே தான் நிற்கிது. ஒன்று வந்ததுக்கப்புறம் ஸ்டாப் ஆகுது. அப்போ இங்கே அஞ்சு இன்டூ ரெண்டு, அப்போ என்ன வருது? பத்து. பத்து தான் ஆன்சர் வரும். சரியா? அதனால தான் இங்கே பத்து. இதே மாதிரி தான் ஐம்பதுக்கு வரும், அறுபதுக்கும் வரும். அப்போ இங்கே பதினஞ்சு இன் பதினஞ்சு கம்மா இருபது மட்டும்தான் அஞ்சு ஹெச்சிஎஃபாக வச்சிருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பி சி டிலாம் வந்து தப்பான ஆன்சர். ஓகேவா? ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. ஓகேவா? ஸோ பதினஞ்சு கம்மா இருபது அப்படிங்கிறது தான் அந்த எண். சரியா? கரெக்டாக நீங்கள் போட்டு பார்த்தாலும் தெரியும். இப்போ பதினஞ்சு இன்ட்டு இருபது அதோடைய பெருக்கல் பலன் என்ன? முந்நூறு. ஆப்ஷன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு க்ளூ வந்து கரெக்டாக. அடுத்து அதோட HCF வந்து அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், பதினஞ்சு கமா இருபது HCF எடுங்க, அஞ்சு போட்டோம்னா மூணு நாலு, அவ்வளோதான். மூணு நாலு அடுத்தடுத்த எண்கள் வந்துருச்சுன்னா HCF என்ன ஆயிரும்? இங்கேயே வந்து ஒன்றாயிரும். அப்போ இதோடைய HCF என்ன? வெறும் அஞ்சு தான். ஓகேவா? அடுத்தடுத்த எண்கள் வந்துட்டாலே நம்ம HCF கீழே இறக்குறத ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒன்று தான் வந்து ஆன்சராக வந்து வரும். ஓகேவா? Type twenty two. The L C M of two numbers is two ten and their H C F is fourteen. How many such pairs are possible? So, super சம்முப்பா. இது எப்படின்னா, இரண்டு எண்களின் மீசிமா, அதாவது எல்சிஎம் வந்து இரநூத்தி பத்து அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய HCF வந்து பதினாலுன்னு சொல்றாங்க. என்றுள்ளவாறு எத்தனை எண் ஜோடிகள் சாத்தியமாகும்னு கேட்குறாங்கப்பா. ஸோ எத்தனை நம்பரா நம்பர்ஸ் வந்து நம்ம இதில் வந்து கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரொம்ப ஈஸியான சம், உங்களுக்கு புரியாத மாதிரி தெரியும். நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும் பாருங்க. இங்கே என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு எக்ஸ் இன்ட்டு ஒய்யினுடைய எல்சிஎம் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. எல்சிஎம் வந்து இரநூத்தி பத்து, HCF வந்து பதினாலு. இந்த மாதிரி எல்சிஎம் இரநூத்தி பத்து HCF பதினாலு வரக்கூடிய எத்தனை எண் ஜோடிகள் வந்து நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்மளுக்கு சிம்பிள், எப்பயும் போல் எல்சிஎம் டிவைடட் பை HCF போட்டுக்கோங்க. பெரிய நம்பர் மேலே வரணும், சின்ன நம்பர் கீழே வரணும். ஓகேவா? ஸோ அப்போ இரநூத்தி பத்து பை பதினாலு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதை அடிச்சு கொடுத்தோம்னா என்ன வரும்? ஏழாவது வாய்ப்பாடில் அடிக்கலாமா? ரெண்டு மூணு ஜீரோ. ஓகேவா? ஒன்று பதினஞ்சு. ஓகேவா? அப்போ பதினஞ்சு. ஓகேவா? இந்த பதினஞ்சு அப்படிங்கிற எண்ணு எந்தெந்த வாய்ப்பாடில் வருங்கிறத இப்போ பார்க்கணும். சரியா? அப்போ பதினஞ்சு எதில் வரும்? பதினஞ்சு இன்ட்டு ஒன்று பதினஞ்சு. ஓகேவா? ஒன்று இன்ட்டு பதினஞ்சு. அதே மாதிரி ஒன்று இன்ட்டு பதினஞ்சும் பதினஞ்சு. அடுத்து என்ன வரும்? மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு. அடுத்து அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. ஓகேவா? இப்போ ஒன்று இன்ட்டு அ பதினஞ்சு நாளும் பதினஞ்சு இன்ட்டு ஒன்றுனாலும் ஒன்று தான். சரியா? அப்போ இது ரெண்டில் நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டா போதும், ஒரு ஜோடி. சரியா? அப்போ இங்கே மூணு இன்ட்டு அஞ்சு நாளும் பதினஞ்சு தான், அஞ்சு இன்ட்டு மூணு நாள் பதினஞ்சு. அப்போ மூணு இன்ட்டு அஞ்சு நாள் ஒன்று தான், அஞ்சு இன்ட்டு மூணு நாள் ஒன்று தான். அப்போ இங்கே ஒரு ஜோடி. அப்போ டோட்டலாக நம்மளுக்கு ரெண்டு ஜோடிகள் வந்து கிடைக்கும். அதாவது பதினஞ்சு கம்மா ஒன்றும், அதுக்கப்புறம் பதினஞ்சு கம்மா ஒன்று, அதுக்கப்புறம் மூணு கம்மா பதினஞ்சு, மூணு கம்மா அஞ்சு. ஓகேவா? புரியுதாப்பா? இந்த ரெண்டு ஜோடிகள். ஓகேவாப்பா? ஸோ ரெண்டு செட்டு, எத்தனை செட்டு இந்த இந்த எல்சிஎம்ல வரும்னு கேட்குறாங்க. புரியுதா? சம் புரியலன்னா திரும்ப ஒருக்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க. எல்சிஎம் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, HCF நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ரெண்டையுமே வந்து நம்ம டிவைட் பண்ணுறோம். எல்சிஎஃப் பை ஹெச்சிஎஃப்னு டிவைட் பண்ணுறோம். அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு வேல்யூ வருது. அந்த வேல்யூவை எந்தெந்த டேபிள்ஸில் நம்மளுக்கு அது டிவைட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்குறோம். எந்தெந்த டேபிளில் அது வகுப்படுங்கிறத பார்க்குறோம். சரியா? எந்தெந்த வாய்ப்பாடில் அதை நம்ம வகுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படி பார்த்துட்டு நம்மளால் எத்தனை முறை வகுக்க முடியுமோ அத்தனை முறை அதை எடுத்து எழுதுறது தான் அந்த ஜோடிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, பேர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, ஓகேப்பா. அடுத்தது டைப் டுவெண்ட்டி த்ரீ. டைப் டுவெண்ட்டி த்ரீயை பொறுத்த வரைக்கும் இரு எண்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பத்தி ஏழு. இந்த sum of two numbers is நூற்றி எண்பத்தி ஏழு. அதாவது ஏ பிளஸ் பி நூற்றி எண்பத்தி ஏழு. மீ மேலும் அவற்றின் மீ பேவா, சரியா, மீ போவா வந்து பதினேழு, அவற்றின் HCF வந்து பதினேழு. What is the number of such pairs of number satisfying the above condition? இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்யக்கூடிய ஜோடிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு வந்து கேட்கும். அதாவது மேலே நம்ம எக்ஸ் இன்டு ஒய் பெருக்கற் பலன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கூடுதல் வந்து கொடுத்துருக்காங்க, எக்ஸ் பிளஸ் ஒய். சரியா? கூட்டல் பலன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸ் பிளஸ் ஒய் வந்து எவ்வளோ அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஏழாம்பா. சரியா? இதனுடைய HCF என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினேழுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், அதே சேம் தான், ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி டிவைட் பண்ணுங்க. பெரிய நம்பரை மேலே போடுங்க. நூற்றி எண்பத்தி ஏழு டிவைடட் பை பதினேழு போடுங்க. ஸோ இப்போ இதை நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா எவ்வளோ வரும்? ஒரு பதினேழா பதினேழு, இங்கே ஒரு பதினேழா பதினேழு, பதினெட்டில் மிச்சம் ஒன்று இருக்கும். அந்த ஒன்றை இங்கே போட்டோம்னா பதினேழு, அப்போ திரும்ப ஒன்று, அப்போ பதினொன்று. பதினொன்றுங்கிறது நம்மளுக்கு டிவிடெண்டாக கிடைக்குது. ஸோ இப்போ வந்து இதோட கூட்டுத்தொகை கேட்டிருக்காங்க. அங்கே வந்து நம்மளுக்கு மல்டிப்ளிகேஷனில் கேட்டனால நம்மளுக்கு வந்து பதினஞ்சு நம்பருங்கிறது இதில் வரும், மூணு இன்ட்டு அஞ்சில் வரும், அதுக்கப்புறம் பதினஞ்சு இன்ட்டு ஒன்றில் வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டோம். ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு கூட்டுத்தொகை அடிஷனில் வந்து கேட்டிருக்காங்க, ஆட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அடிஷனில் இது எங்கெங்கே வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று, அதுக்கப்புறம் ஒன்பது ப்ளஸ் ரெண்டு பதினொன்று, அதுக்கப்புறம் எட்டு ப்ளஸ் மூணு பதினொன்று, அதுக்கப்புறம் ஏழு ப்ளஸ் நாலு பதினொன்று, அதுக்கப்புறம் அஞ்சு ப்ளஸ் ஆறு சாரி ஆறு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினொன்று. திரும்ப இதுக்கு இதுக்கு மேலே போனோம்னு வைங்களேன், அப்படியே ரிப்பீட் ஆகும். அஞ்சு ப்ளஸ் ஆறு பதினொன்று, நாலு ப்ளஸ் ஏழு பதினொன்று, அதுக்கப்புறம் மூணு ப்ளஸ் எட்டு பதினொன்று, ரெண்டு ப்ளஸ் ஒன்பது பதினொன்று, ஒன்று ப்ளஸ் பத்து பதினொன்று வரும். அது தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் தெரியுமா? ஸோ ரெண்டு ஜோடி ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அதில் ஒன்று தான் நம்ம கணக்கு எடுத்துக்க போகிறோம். ஸோ அதனால இது வரைக்கும் நீங்கள் பார்த்தாலே போதும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சரி, அஞ்சு ஜோடிகள் வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அஞ்சு ஜோடிகள். ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன வரும் நல்லா பாருங்கள். அஞ்சு அஞ்சு ஜோடிகள் வந்து ரெடி பண்ண முடியும். அதான் வந்து பேர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த அஞ்சு ஜோடிகள் என்னென்ன? பத்து கமா ஒன்று, ஒன்பது கமா ரெண்டு, எட்டு கமா மூணு, அதுக்கப்புறம் ஏழு கமா நாலு, ஆறு கமா அஞ்சு. ஓகேவா? ஸோ இதுதான்ப்பா அந்த அஞ்சு ஜோடிகள். ஓகேவா? ரொம்ப சிம்பிளான சம்மு, பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைப் டுவெண்ட்டி ஃபோர், இந்த லாஸ்ட் சம். இந்த LCM HCF டாபிக்லேயே கடைசி சம் இதுதான். வெற்றிகரமாக நம்ம LCM அண்ட் HCF அப்படிங்கிறத ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஓகேவா? இவ்வளோ தான். இந்த இருபத்தி நாலு டைப் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். இதுக்கு மேலே நீங்கள் எதையுமே பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ டைப் டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இரு சார்பகா எண்களின் மீசிமா LCM ஆறாயிரத்தி ஆறா ஆறாயிரத்தி ஆறு, அதில் ஒரு எண் வந்து அறுபத்தி ஆறு. சரியா? Then find the other number அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரியா? இரு சார்பகா எண்கள் அப்படின்னா என்னப்பா? சார்பகா எண்கள்னா பிரைம் நம்பர்ஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். கரெக்டாக நம்ம இதெல்லாம் வந்து நம்ம பேசிக் மேக்ஸில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதை வந்து செக் பண்ணுங்க, உங்களுக்கு புரியும். சரியா? ரெண்டு பிரைம் நம்பர்ஸினுடைய LCM வந்து சரியா என்ன கொடுத்துருக்காங்க? ஆறாயிரத்தி ஆறு. ஓகேவா? ஒரு நம்பர் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்கப்பா, அறுபத்தி ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு இன்னொரு நம்பர் என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஓகேவா? ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இங்கே வந்து இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். சரியா? நம்மளுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவைப்படும்? எக்ஸ் ஒய், அதாவது நம்ம எப்படி போடுவோம்? எக்ஸ் இன்ட்டு ஒய் ஃபார்முலா என்ன? X into Y equal to L C M into H C F அப்படிங்கிறதான் நம்மளுக்கான ஃபார்முலா. கரெக்டாக? ஸோ இப்போ நம்மளுக்கு எக்ஸ் இன்ட்டு ஒய், எக்ஸுக்கு இருக்குது, ஒய் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். LCM தெரியும், HCF தெரியாது. சரி, HCF நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். HCF என்னப்பா வரும்? HCF ஒன்று. எப்படி ஒன்று வரும்? ஏன்னா சார்பகா எண், பகா எண்கள்னாலும் சரி சார்பகா எண்கள்னாலும் சரி HCF ஒன்று தான் வரும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். சரியா? நம்ம முன்னாடி கிளாஸஸில் இதை வந்து சொல்லியிருந்தோம். ஸோ பார்க்காதவங்க நீங்கள் அதான் சொல்கிறோம்ல, ஃபஸ்ட்டு கிளாஸ்லேருந்து ஃபோர்த்து கிளாஸ் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தா மட்டும்தான் மேக்ஸ் வந்து புரியும். நீங்கள் இடையில வந்து நான் ஃபோர்த்து டாபிக் மட்டும் பார்க்குறேன், ஃபோர்த்து பார்ட் மட்டும் பார்க்குறேன், செகண்ட் பார்ட் மட்டும் பார்க்குறேன், தேர்ட் பார்ட் மட்டும் பார்க்குறேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் சுத்தமாக புரியாது. ஓகேவா? ஏன்னா கண்டினியூட்டி தான் இங்கே எல்லாமே. ஒவ்வொன்றையுமே வந்து நம்ம திரும்ப திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்ல முடியாது. சரியா? ஸோ HCF வந்து ஒன்று, ஏன்னா சார்பகா எண்ணுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அதனால அது வந்து ஒரு க்ளூ நம்மளுக்கு. அப்போ ஒன்று ஆயிருச்சு. அப்போ இங்கே அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. எக்ஸ் என்ன நம்மளுக்கு அறுபத்தி ஆறு இன்டூ ஒய் கண்டுபிடிக்கணும். LCM என்ன? ஆறாயிரத்தி ஆறு இன்டூ ஒன்று. ஓகேவா? இன்டூ ஒன்றுனாலும் அதே தான். அப்போ ஒய் is equal to ஆறாயிரத்தி ஆறு டிவைடட் பை அறுபத்தி ஆறா.
ஓகேவாப்பா? அறுபத்தி ஆறா. இப்போ ஆறாவது வாய்ப்பாடில் அடிப்போம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஆறு ஆறு ஒரு ஆறு ஆறு. இங்கே பாருங்க, ஒரு ஆறு ஆறு ரெண்டு ஜீரோ திரும்ப ஒன்று ஆயிரத்தி ஒன்று. சரியா? அப்போ ஆயிரத்தி ஒன்று டிவைடட் பை பதினொன்று இருக்கா? ஸோ இதை நம்ம அடித்தோம்னா எப்படி வரும்? ஒரு பதினொன்னா பதினொன்று, ஒன்பது பதினொன்னா தொண்ணூத்தொன்பது, திரும்ப ஒன்று இங்கே மீதம் இருக்குமா? அப்போ ஒன்று ஒன்று பதினொன்று, அப்போ ஒன்று. அப்போ ஆன்சர் வந்து தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ அப்போ ஒய் ஒய் வந்து தொண்ணூற்றி ஒன்று. ஓகேவாப்பா? சரி, ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. நம்ம இதோட வந்து முடிச்சிட்டோம். LCM HCF அப்படிங்கிற டாப்பிக்கே வந்து நம்ம வெற்றிகரமாக முடிச்சாச்சு. ஸோ எல்லாத்தையுமே வந்து பாஸ் பண்ணி தெளிவாக பார்த்து எழுதிக்கோங்க. உங்களுக்கு இது போக வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்குது, இல்லை சரியாக புரியலை, வேறு எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இல்லை எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு சார், நீங்கள் இப்போ நடத்துறது நல்லா இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ புதுசாக பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஓகேவா? தேங்க்யூப்பா. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Thank.